கொஞ்சம் லாஜிக்காவும் யோசிக்கலாமே. இப்ப ஒருவேளை கல்லுக்கு அனுமதி கொடுக்கறாங்க அப்படின்னே வச்சுக்குவோம். எல்லாருடைய தேவைகளை பூர்த்தி செய்யற அளவுக்கு கல்லை உற்பத்தி செய்ய முடியுமா? பத்தாததுக்கு இது எல்லா பருவ காலங்கள்லயும் கிடைக்கக்கூடிய ஒரு மது வகையும் கிடையாது இல்லையா? அப்ப அந்த இடத்தையும் நாம சிந்திச்சு பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா?
சிம்பிளா ஒண்ணு சொல்லுவாங்க, டிமாண்ட் கிரியேட் சப்ளைம்பாங்க.
ம். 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 ம்.
ஸோ இப்ப இங்க என்ன பிரச்சனைனா, இங்க இருக்கக்கூடிய முற்போக்காளர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, திமுகவை டிஃபெண்ட் பண்ண முடியல, இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் டிஃபெண்ட் பண்ண முடியல.
ம்.
மதுபானங்களை வித்து அநியாய விலைக்கு வித்து மக்களுக்கு எதிராக அந்த விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தட்டி கேட்க துப்பு இல்லை. அதை நம்ம சேலஞ்ச் பண்ணும்போது இதெல்லாம் கொண்டு வராங்க. என்னென்ன விஷயங்களை கொண்டு வர முடியுமோ எல்லாத்தையும் கொண்டு வராங்க. அதுல வந்து சாதி இன்வால்வ்னா சரி, இன்வால்வ்னா பரவாயில்ல. சிம்பிளான விஷயம் என்னன்னா, ஒரு நல்ல சப்ஸ்டியூட் இருக்கு. சாதாரண ஸ்பிரிட்டை குடிச்சு நீங்க உடம்புக்கு எடுத்துக்கிறதுக்கு, உங்க லங்ஸை கெடுத்துக்கிறது, சாரி இந்த லிவரை கெடுத்துக்கிறதுக்கு நீங்க ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆல்டர்னேட்டிவ் யூஸ் பண்ணுங்க.
ம்.
இதுல இருந்து வரக்கூடிய பாதிப்புகளை கம்பேர் பண்ணும்போது அதுல பெரிய பாதிப்புகள் இல்லையே.
உண்மை.
அப்புறம் எதுக்கு அதை போட்டு நம்ம குழப்பிட்டு இருக்கணும்?
ம்.
டாஸ்மாகால இவ்வளவு பிரச்சனைகள் வருது, லட்சக்கணக்கான தமிழர்கள் ஒவ்வொரு வருஷமும் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அது சாதாரண விளையாட்டே கிடையாது.
ம்.
இப்ப ரீசெண்டா கூட கள்ளச்சாராயம் குடிச்சு 60க்கும் மேற்பட்டவர்கள், ஏறக்குறைய 70 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க.
ஆமா.
இதெல்லாம் விளையாட்டே கிடையாது. ஆனா நமக்கு மீடியா பேசுறது கிடையாது, முற்போக்காளர்கள் இதெல்லாம் பேசுறது கிடையாது. இதெல்லாம் பேசாம இதை சேலஞ்ச் பண்ணும்போது நம்ம கிட்ட வராங்க. அவங்களோட ஃபுல் முற்போக்கு சக்தியும் நம்ம கிட்ட காட்டுறாங்க.
ம்.
இதை பேசணும் நீங்க. இதை பேசாம இதை எவன் சேலஞ்ச் பண்ணா அவன்கிட்ட சண்டை வந்தீங்கன்னா என்ன அர்த்தம் அது?
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நெற்றிக்கண் வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அன்பு அண்ணன் திரு கேப்ரியல் அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். அண்மையில அண்ணன் சீமான் அவர்கள் அவரே நேரடியா பனைமரம் ஏறி கல் இறக்குனாரு. இது ஒரே நேரத்துல அவருக்கு நிறைய ஆதரவுகளையும் அதை விட அதிகமான எதிர்ப்புகளையும் கொண்டு வந்திருக்கு. முதல் கட்டமா நீங்க இத எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவுல மது அப்படின்ற அந்த விஷயம் பார்த்தோம்னா அதோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அரசு மதுபானங்களை நம்பிதான் இருக்கு. நம்பிதான்றதை விட பெரிய லெவல்ல அரசுக்கு அதுல இருந்து வருமானம் வருது. ஏறக்குறைய ஓவரால் ஸ்டேட் கவர்மெண்டோட எக்ஸ்பெண்டிச்சர் எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒரு 10% பார்த்தோம்னா டாஸ்மாக் வழியா வருது. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கும் பெரிய அளவுல லாபம் வந்து, லாபம்ன்றதை விட ஊழல் பணம் அது மதுபானங்கள் வழியா நிறைய பணத்தை வந்து அவங்க சம்பாதிக்கிறாங்க.
லாபம் கிடைக்குது. ம்.
ஸோ தமிழ்நாட்டுக்கு பெரிய ஒரு பாதிப்பா இருக்கு மது அப்படின்ற விஷயம் வந்து. ஒண்ணு மக்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது, ஏகப்பட்ட உடல் ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துது, பொருளாதார ரீதியா மக்களை சீரழிக்குது. ஏன்னா சாதாரண மக்கள் தான் மதுபானங்களை குடிக்கிறாங்க. ஒரு 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறவர், 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறவர் வந்து மாசம் மாசம் 5,000 6,000 ரூபாய் போய் அங்க விட்டுட்டு வர்றாரு. ரொம்ப அதிகப்படியான விலைக்கு மதுபானங்களை விற்கிறாங்க. ஸோ மக்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது. அது போக பார்த்தோம்னா அரசியல்வாதிகளையும் பெரிய லெவல்ல பவர்ஃபுல் ஆக்குது. அவங்க கையில நிறைய ஊழல் பணமும் வருது. அந்த பணம் வரும்போது என்ன பண்றாங்கன்னா அவங்க சிஸ்டமை டேமேஜ் பண்றாங்க. இந்த ஊழல் பணத்தை வச்சு அதிகாரிகளை விலைக்கு வாங்குறது, இந்த விஷயங்கள்லாம் அவங்க பண்றாங்க.
ம்.
ஓட்டுக்கு காசு நிறைய செலவழிக்கிறது, எலெக்ஷனை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது, இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோட ஸ்ட்ரென்த்னு பார்த்தோம்னா பணம் அங்கிருந்து வருது. ஸோ அதை பொலிட்டிக்கலா டார்கெட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு. இப்ப பூர்ண மது ஒழிப்பு அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது சிம்பிளா அதை டீல் பண்ணிட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் பூர்ண மது ஒழிப்புன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம். ராமதாஸ் எல்லாம் பல காலமா பேசுறாரு.
ஆமா, நிறைய ஆக்டிவிஸ்டுகள்லாம் பேசுறாங்க. அது ரொம்ப சிம்பிளா டீல் பண்ணிடுவாங்க. எங்களோட விருப்பமும் அதான் தான் இருக்கு, ஆனா நம்ம பூர்ண மது விலக்கை உடனடியாக கொண்டு வந்தோம்னா மது பிரியர்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க, நிறைய பேருக்கு உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள்லாம் வரும், அதனால உடனே கொண்டு வர முடியாது, படிப்படியா நாங்க கம்மி பண்றோம், அந்த மாதிரி எதையாவது சொல்லி அவங்க தப்பிச்சிருவாங்க. பட் இப்ப சீமானோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, அதுக்கு ஆல்டர்னேட்டிவா இன்னொன்னு நீங்க பேரலா இறக்குறீங்க.
ஒரு கோடுக்கு பக்கத்துல இன்னொரு பெரிய கோடு போடுறது.
ஆமா, நீங்க மதுபானங்களை வித்துட்டு தான் இருக்கீங்க, அதை லீகலா தான் வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அதை விட பெட்டரான ஒரு ப்ராடக்டை நீங்க விற்கலாமே, கள் அப்படின்ற ஒரு ப்ராடக்டை வச்சு அதை நீங்க சப்ஸ்டியூட் பண்ணலாமே, அதுக்கு ரேட்டு கம்மி, பெரிய பாதிப்புகள் கிடையாது, அது போக சில நலன்களும் இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ அப்ப மக்களுக்கு ஹெல்த் வைஸ் பெரிய பிரச்சனை கிடையாது, அவங்கள போண்டியாக்கவும் செய்யாது, மக்களோட பணத்தையும் பறிக்காது. ஸோ அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அதை டீல் பண்றது கஷ்டம்.
ம்.
பொலிட்டிக்கலா அதை நீங்க டீல் பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த வகையில பொலிட்டிக்கலா இது ஒரு சூப்பரான ஒரு ஆயுதம் அப்படின்ற மாதிரி பாக்குறேன். இது இன்னும் ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போக வேண்டிய தேவையும் இருக்கு.
ஆனா கொஞ்சம் லாஜிக்காவும் யோசிக்கலாமே. இப்ப ஒருவேளை கல்லுக்கு அனுமதி கொடுக்கறாங்க அப்படின்னே வச்சுக்குவோம். எல்லாருடைய தேவைகளை பூர்த்தி செய்யற அளவுக்கு கல்லை உற்பத்தி செய்ய முடியுமா? பத்தாததுக்கு இது எல்லா பருவ காலங்கள்லயும் கிடைக்கக்கூடிய ஒரு மது வகையும் கிடையாது இல்லையா? அப்ப அந்த இடத்தையும் நாம சிந்திச்சு பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா?
சிம்பிளா ஒண்ணு சொல்லுவாங்க, டிமாண்ட் கிரியேட் சப்ளைம்பாங்க.
ம்.
டிமாண்ட் நீங்க கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா சப்ளைக்கு வந்து ஏதோ ஒரு வழியில கண்டுபிடிச்சு ஒரு உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அதுக்கு அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க.
உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
அதான் இப்ப என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்லுவாரு, நிறைய நான் வெஜிடேரியன் ஃபுட்லாம் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது ஒரு பாயிண்ட்ல அந்த கன்சர்ன் இருந்துதான், கோழிகள் போதுமான அளவுக்கு இருக்காதே அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில அது லகான்லாம் நீங்க சொல்லலாம், பட் ஏதோ சப்ஸ்டியூட்டை கொண்டு வராங்க.
ம். ஆமா.
ஸோ ஏதோ ஒரு வகையில டிமாண்ட் இருந்தா போதும், முதலாளிகள் அப்புறம் அந்த தொழில ஈடுபடுறவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் சேர்ந்து சப்ளை அவங்க முடிவு பண்ணிப்பாங்க. பட் இருந்தாலுமே சரி, அது அவங்க நமக்கு ஃபுல்லா எல்லா தேவையும் நம்மளால பூர்த்தி பண்ண முடியுமான்னா தெரியல. நம்ம ஒன்றும் டாஸ்மாக பேன் பண்ணுங்க, வேற யாரும் மதுபானங்களை விற்க கூடாதுன்னு சொல்லியே, இதை ஏன் பேன் பண்றீங்கன்னு தான் கேள்வி.
ம்.
இதை நீங்க அலோவ் பண்ணுங்க, எவ்வளவு சப்ளை வருதோ அதை உள்ள இறக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு இறக்குவோம், ஏன் அதை பேன் பண்ணணும்?
ம். எவ்வளவு கிடைக்குதோ அதை கொடுங்க.
ஆமா, அதை கொடுங்க, அதை ஏன் பேன் பண்ணணும்?
ம்.
பேன் பண்ணணும்னு வரும்போது அப்ப உங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னா, நீங்க சாதாரண ஒரு 20 ரூபா பொருளை ஒரு 200 ரூபாய்க்கு விற்கிறீங்க, 150 200 ரூபாய்க்கு விற்கிறீங்க. எப்படி உங்களால இந்த மாதிரி அதிகப்படியான விலைக்கு இந்த பொருளை விற்க முடியுது? நார்மலா ஒரு பிஸ்கட்டையோ ஒரு பிஸாவையோ ஒரு பரோட்டாவையோ நீங்க விற்க முடியாது.
ம்.
5% மார்ஜின், 10% மார்ஜின், 20% மார்ஜின் மேக்சிமம் வைக்கலாம். ஆனா இங்க ஏகப்பட்ட மார்ஜின் வச்சு 200-300% மார்ஜின் வச்சு நீங்க வித்துட்டு இருக்கீங்க. அது காரணம் என்னன்னா உங்களுக்கு போட்டி இல்லை.
ம்.
சோ மக்கள் இங்கதான் போய் குடிக்கணும். இது ரேட் அதிகனாலும் அங்கதான் போய் குடிக்கணும், லோ குவாலிட்டினாலும் அங்கதான் போய் குடிக்கணும், வேற ஆப்ஷனே மக்களுக்கு கிடையாது. இப்ப கள் உள்ள வந்துருச்சுன்னா கவர்மெண்டோட மொனோபோலி அதை சேலஞ்ச் பண்ணுது.
ம்.
நான் உன்னை நம்பி மட்டும் கிடையாது, நீ மோசமான சரக்கு கொடுத்தனா நான் அங்க போயிருவேன், நீ அதிகப்படியான ரேட் கொடுத்தனா நான் அங்க போயிருவேன் அப்படின்ற ஆப்ஷன் இப்ப வருது. இது கவர்மெண்ட்டை சேலஞ்ச் பண்றது இருக்கு பாத்தீங்களா, இதை இந்த மொனோபோலியை சேலஞ்ச் பண்றத விரும்ப மாட்டாங்க அவங்க. அந்த ஒரு காரணத்துக்காக ரொம்ப மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்றது, அவங்களோட மொனோபோலியை சேலஞ்ச் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு இதை வச்சு.
ம். ம். ம்.
அதனால இது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்.
ம். ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, கல்லு இறக்க சொல்லி கோரிக்கை வைக்கலாம், போராடலாம், அறிக்கை விடலாம். ஆனா ஒரு பொறுப்புள்ள அரசியல் கட்சியின் தலைவரா இருந்துகிட்டு இவரே நேரடியா பனைமரம் ஏறி சட்டத்தை மீறி கல்லு இறக்குறது அப்படிங்கிறது மக்கள் மத்தியில ஒரு தவறான முன் உதாரணத்தை ஏற்படுத்திராதா அப்படின்னு கொஸ்டின் பண்றாரு. இது சரியா?
சரியா தவறா அப்படின்றதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மக்கள் மத்தியில பெரிய கோபம் இருக்கு, பெரிய ஒரு கோபம் இருக்கு.
ம்.
மதுபானங்களால நம்ம சொசைட்டில ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. இப்ப எங்க வீட்டுல ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்க போய் செட்டில் ஆகும்போது ஒரே ஒரு கடை இருந்தது.
ம். ம்.
இப்ப அதே ரோட்ல பாத்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்ல 3 கடை இருக்கு.
ம். ம்.
அவ்வளவு தூரத்துக்கு டாஸ்மாக் கடை 3 கடை ஒரே ஸ்ட்ரைட் ரோட்ல ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா 3 கடைகள் இருக்கு.
டாஸ்மார்க். ம். அந்த அளவுக்கு குடிகாரர்கள் பெருகிட்டாங்களா?
குடிகாரர்கள் பெருகிறாங்களா இல்லாட்டி இவங்க குடிகாரர்களை உருவாக்குறாங்களா அதெல்லாம் நமக்கு தெரியல. இதனால நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய இம்பாக்ட்ஸ் இருக்கும். இப்ப நம்ம நினைச்சிட்டு இருப்போம் ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவா ஒரு ஏரியா பில்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு 2 டாஸ்மாக் கடை வந்துச்சுன்னா அந்த ரெசிடென்ஷியல் ஏரியா பார்த்தோம்னா அவுட் ஆயிரும். தேவையில்லாத ஆட்கள்லாம் அங்க உள்ள வர ஆரம்பிப்பாங்க, அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ கம்மியாக ஆரம்பிக்கும். இதெல்லாம் நானே சுத்தி இருக்க ஆட்கள் பேசும்போது தான் எனக்கே புரியுது இந்த விஷயங்கள்லாம். சோ நீங்க நினைப்பீங்க நம்ம குடிக்கிறது கிடையாது, நம்ம ஃபேமிலியில யாருமே குடிக்க மாட்டாங்க, நம்ம ஒன்றும் பிரச்சனையே இல்லைன்னு நினைப்பீங்க. ஆனா உங்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள் வரும்.
ம்.
அது மட்டும் இல்லாம இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பிளாக் மணி ஜென்ரேட் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஒரு சும்மா ஒரு சின்ன டாஸ்மார்க் அவுட்லெட் வச்சாலே நிறைய பிளாக் மணி ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஒன்னும் இல்லைங்க, நைட் 10 மணிக்கு மேல நீங்க பாத்தீங்கன்னா பிளாக்ல விட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பிளாக் மணி ஜென்ரேட் ஆகும், அங்கெல்லாம் நிறைய ஆகும்.
ம். ம். ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, நியாயமா ஒருத்தன் ஒரு ஹோட்டல் பக்கத்துல நடத்திட்டு இருப்பான். இவன் பக்கத்துலயே என்ன பண்ணுவான், இன்னொரு ஹோட்டல்லையோ ஏதோ ஒரு கடையை போடுவான். இவன் வந்து வியாபாரத்தை நம்பியே இருப்பான். ஆனா அவனுக்கு அப்படி கிடையாது, அவனோட பிளாக் மணியை நம்பியும் அவன் இருப்பான். சோ அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நியாயமா பிசினஸ் பண்றவனோட மார்ஜின் அவன் காலி பண்ணிடுவான். சோ இவங்கனால ஏகப்பட்ட பிரச்சனை நம்ம சொசைட்டிக்கு வந்துட்டு இருக்கு. அப்படி நடக்கும்போது மக்களுக்கு ஏகப்பட்ட கோபம் இருக்கு. சாதாரண மக்களுக்கு எல்லாம் ஏகப்பட்ட கோபம் இருக்கு. பெண்கள்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க எவ்வளவு பிரச்சனைகள் அவங்க ஃபேஸ் பண்றாங்க.
டாஸ்மார்க் மேல அவங்களுக்கு கோபம் இருக்கு.
ஆமா, ஏகப்பட்ட கோபம் இருக்கு. ஹஸ்பண்ட்ஸுக்கு பார்த்தோம்னா லிவர் இஷ்யூஸ் வந்து சின்ன வயசுலேயே இறக்குறதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது. சாதாரண மக்களுக்குலாம் ஹெல்த் இஷ்யூ ஏற்பட்டா எவ்வளவு பெரிய பிரச்சனை. அவனுக்கு போய் வேலை பார்க்க முடியாது, அவனுக்கு ஒன்றும் பெரிய சேவிங்ஸ் இருக்காது. இதை நம்பியே அவங்க இருப்பாங்க, தொழில் நம்பி இருப்பாங்க. உடம்பு போச்சுன்னா எதுவும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அந்த பேர்டன் பாத்தீங்கன்னா பெண்கள் தலையில போய் விழுந்துரும்.
Correct, correct.
இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த கோவத்தோட ஒரு வெளிப்பாடு தான் இதுவும் இல்லையா?
ம். அப்படிதான் மக்கள் பார்ப்பாங்க.
ஆமா, அப்படிதான் பார்ப்பாங்க. கோவத்தோட ஒரு வெளிப்பாடு தான் இது.
ம்.
சோ அது கரெக்டு தப்பு அப்படின்றதெல்லாம் தாண்டி சொசைட்டி எப்படி அதை பாக்குது, எங்க இருந்து அது வருது அப்படின்றது ரொம்ப அவசியம்.
ம். விஷத்தை குடிக்கிறதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல.
ஆமா, ஒரு புரட்சின்னு எடுத்துக்கிட்டாலும் அது சட்டப்படி சட்டத்துக்கு விரோதமான விஷயம் தானே.
கரெக்ட்.
ஆனா ஏதோ ஒரு வகையில் அது மக்களோட கோவத்தோட ஒரு வெளிப்பாடா இருக்கும்போது நம்ம மக்கள் பார்வையிலிருந்தும் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு கம்பேஷனேட்டா பார்க்கணும் இல்ல, மக்கள் பார்வையிலிருந்து ஒரு கரிசன பார்வையோட நம்ம பார்க்கணும்.
ம்.
ஸோ அதனால அப்படி நம்ம பார்க்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
அதுல கரெக்ட் இருக்கா, அதுல நியாயம் இருக்கா, நியாயம் இருக்குன்னா சப்போர்ட் பண்ணுவோம், நியாயம் இல்லைன்னா விட்டுருவோம்.
சரி, அந்த கல்லிறக்கும் நிகழ்வுல சீமான் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னாரு. அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இன்னும் பல மாநிலங்கள்லையும் கல் இறக்குறதுக்கு அனுமதி இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் அதை தடை செஞ்சு வச்சிருக்கிறாங்க? கல்லை விட அபாயகரமான மதுவை எல்லாம் விற்கிறதுக்கு அனுமதி இருக்கும் போது இயற்கையாகவே கிடைக்கின்ற மது வகையான இந்த கல்லை மட்டும் ஏன் தடை செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுக்கு நீங்க பதிலும் சொன்னீங்க. அரசாங்கம் வந்து இந்த மது விற்பனைய தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைக்குது, ஒரு மோனோபோலியா செயல்படணும் அப்படின்னு நினைக்குதுன்னு சொன்னீங்க. ரைட், ஓகே, நான் ஏத்துக்கிறேன். ஏன் வந்து கல்லுக்கும் அனுமதி கொடுத்து அதையும் அரசே தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு அதன் மூலமா வர வருமானத்தையும் அரசாங்கமே எடுத்துக்கலாம் இல்லையா? அனுமதி கொடுக்கலாம்ல. சரக்க விற்கிறதுக்கு, அதாவது இந்த விஷத்தன்மை உள்ள சாராயத்தை விற்கிறதுக்கு இதையும் சேர்த்து வித்துட்டு போலாமேன்னு கேக்குறேன்.
இப்ப சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னா, மதுபானங்கள் இப்ப சீப்பான மதுபானங்கள் நம்ம குடிக்கிறோம்ல, இதை உற்பத்தி பண்ணி இதை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ஈஸி.
ம்.
சில ஆலைகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணாலே போதும், அதோட மேனுஃபேக்சரிங்கை நீங்க கண்ட்ரோல் பண்ணிடலாம். ரெண்டாவது, ரொம்ப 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 சீப்பான ஒரு ஐட்டம், அதை மேனுஃபேக்சர் பண்றதும் ஈஸி, அதை கண்ட்ரோல் பண்றதும் உங்களுக்கு ஈஸி.
ம்.
இதே இது நீங்க கல்லையும் இந்த சிஸ்டம்ல கொண்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ப்ராசஸ் ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு.
ம்.
இந்த அளவுக்கு பெரிய மார்ஜினும் உங்களுக்கு இருக்காது. ஸோ இந்த சிக்கல்கள்லாம் அவங்களுக்கு இருக்கு. நீங்க அப்புறம் சின்ன சின்ன குழுக்களை உருவாக்கணும், அதை நீங்க மேனேஜ் பண்ணணும். ஏன்னா அது இயற்கையா எடுக்கக்கூடிய விஷயம் இல்லையா? நீங்க பாட்டுக்கு ஒரு ஃபேக்டரியில ஸ்பிரிட்டை மேனுஃபேக்சர் பண்ற மாதிரி நீங்க பாட்டுக்கு மேனுஃபேக்சர் பண்ணிட முடியாது.
ம்.
ஸோ அவன் கையில ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஈஸியான ஒரு சிஸ்டம் இருக்கு. ஏன் அதை அவன் காம்ப்ரமைஸ் பண்ணும்?
ம். ம்.
ரெண்டாவது, நீங்க போட்டியா இன்னொன்னு அலோவ் பண்றது வந்து டெஃபினட்டா அவங்க விரும்ப மாட்டாங்க. இதுக்கு பேரலா இன்னொன்னு வரது அவங்க டெஃபினட்டா விரும்ப மாட்டாங்க.
ஓகே.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ வந்து 10 ரூபா மதுபான கடைகள்ல வாங்குறாங்க டாஸ்மாக்ல. நீங்க ஆமா 10 ரூபா இல்ல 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 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்னு சொல்ல வரேன்.
டெட்ரா பேக்கா? இருக்கு இருக்கு இருக்கு. ஓ, ஓகே, பாட்டிலுக்கு.
10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க இல்லையா? இது நான் யோசிப்பேன், ஏன் எலிட் பார்லயும் இது வாங்குறாங்க? எலிட் பார்லாம் நல்லா படிச்சவங்க வருவாங்க, நீங்க எக்ஸ்பென்சிவான மதுபானங்கள்லாம் வாங்குங்க, அங்கேயே இந்த எக்ஸ்ட்ரா 10 வாங்குறாங்க, ஏன் அதை பண்றாங்க அந்த மாதிரி?
ம். ம்.
அவன் வந்து 5000 ரூபா பாட்டில் வாங்கணும்ட்டு 10 ரூபா நீ எதுக்கு எக்ஸ்ட்ரா வாங்கினா? அது ஒன்றும் பெரிய லாஜிக் இல்லையா? அது காரணம் என்னன்னா, ஆப்ஷன் கொடுக்க கூடாது கஸ்டமருக்கு.
ஓகே.
நீ இங்க 10 ரூபா வாங்கலாம்னு சொல்லி அங்க விடக்கூடாது.
உனக்கு எந்த ஆப்ஷனும் இருக்கக்கூடாது. ஸோ நீ இங்க வாங்கினாலும் 10 ரூபா கொடுத்தா ஆகணும், அங்க வாங்கினாலும் நீ 10 ரூபா கொடுத்தா ஆகணும்.
ம்.
ஸோ அவனுக்கு ஆப்ஷன் கொடுக்கக்கூடாதுன்னு எவ்வளவு கவனமா இருக்காங்க பாருங்க.
ம். ம்.
அப்ப இங்கேயும் அவன் ஆப்ஷன் கொடுக்க மாட்டான்.
ஓகே.
இங்க ஆப்ஷன்
உற்பத்தி செய்யறது ரொம்ப சுலபமா இருக்கு. இத வந்து கட்டாயப்படுத்தி நம்ம மேற்கொண்டு எவ்வளவு வேணும்னாலும் வசூல் பண்ணிக்கலாம். ம்.
உற்பத்தி பண்றது சுலபம். அந்த உற்பத்தியை நீங்க ஒரு 4-5 அரசியல்வாதிகள் சேர்ந்து அதை கண்ட்ரோல் பண்ணிடலாம். பெரிய பெரிய ஆலைகளை 4-5 பொலிட்டிஷியன்ஸ் ஈஸியா கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றது ஈஸி. ஸோ மார்ஜின் ரொம்ப அதிகமா வரும். இப்ப ஸ்பிரிட்டோட உற்பத்தி காஸ்ட் இருக்கு இல்லையா, உற்பத்தி செலவு இருக்கு இல்லையா, அதை விட டெஃபினட்டா கல்லோட உற்பத்தி செலவு அதிகமா இருக்கும்.
ம்.
அப்ப நீங்க கல்லை இறக்கி அதே லாபம் எடுக்கணும்னா இன்னும் அதிகப்படியான ரேட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு இது ஈஸி இல்லை உங்களுக்கு.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு நீங்க கம்மியான விலைக்கு அதிக ப்ராஃபிட் எடுக்கிறீங்கன்னா இன்னும் அதிகமான மார்க்கெட் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா?
ம்.
இப்ப அவங்களுக்கு சிக்கலே என்ன ஆகுதுன்னா, மதுபானங்களை 150-200 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 150-200 ரூபா கொடுக்க முடியாத ஆட்களும் இருப்பாங்க.
எஸ்.
அதனால என்ன ஆகுது, கிராமங்கள்ல எல்லாம் நீங்க கள்ளச்சாராயத்தை இறக்க வேண்டிய தேவை ஏற்படுது.
கள்ளச்சாராயம்.
ஸோ 150 ரூபாய்க்கு முடியாதவனுக்கு 50-60 ரூபாய்க்கு நீங்க கொடுக்குறீங்க. அங்கேயும் பொலிட்டிஷியன்ஸ் இன்வால்வ் ஆயிருப்பாங்க. பொலிட்டிஷியன்ஸ் இல்லாமலாம் இந்த மாதிரியான இல்லீகல் பிசினஸ் எல்லாம் டெஃபினட்டா நடக்காது.
உண்ம. உண்ம.
ஸோ அப்படி இருக்கும்போது பாருங்க, அப்ப நீங்க 115 ஃபிக்ஸ் பண்ணும்போது உங்க மார்க்கெட் கொஞ்சம் சுருங்குது பாருங்க. அப்புறம் புதுசா இன்னும் சப்ஸ்டியூட் உள்ள கொண்டு வர வேண்டியிருக்கு.
ம்.
அப்ப இன்னும் ரேட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும், உங்க மார்க்கெட் இன்னும் சுருங்கும். அதை அவங்க விரும்ப மாட்டாங்க. நம்ம மார்க்கெட் நல்லா பெருசா இருக்கதா விரும்புவாங்கல்ல. ஸோ அவங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்படி அவங்களுக்கு டெஃபினட்டா கல் வழியா ப்ராஃபிட் இருக்குன்னா நீங்களும் நானும் பேச வேண்டிய அவசியமே இல்லை, என்னைக்கும் அதை இறக்கிருப்பாங்க.
கரெக்ட்டா சொன்னீங்க. ஆனா இன்னொரு
நம்ம ஆளுங்கெல்லாம் பயங்கரமான பிசினஸ் மேன்.
கரெக்ட்டா சொன்னீங்க. ஆனா இன்னொரு விமர்சனமும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான் வந்து இப்படி கல் இறக்குனதுனால குலத்தொழில ஊக்கப்படுத்துறாரு. இன்னைக்கு எல்லாரும் படிச்சு ஐடி ஜாபுக்கு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல கல் இறக்குறது, ஆடு மாடு மேய்க்கிறது, இப்படியெல்லாம் இவரு செய்யறதுனால குலத்தொழில ஊக்கப்படுத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பார்வைய எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு யாரும் ஃபோர்ஸ் பண்ணல.
ம்.
இப்ப ஐடி வேலையை விட்டுட்டு நீங்க வந்து கல் இறக்குங்கன்னு யாரும் சொல்லல. உங்களுக்கு பிடித்த விஷயங்களை நீங்க பண்ணலாம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, மதுக்கு எவ்வளவு பெரிய மார்க்கெட் இருக்கு, கவர்மெண்ட்டுக்கு மட்டுமே ரெவன்யூ 50,000 crores வருது.
ம். ம். ம்.
இது லீகலா வரக்கூடிய நம்பர். அதை தாண்டி பொலிட்டிஷியன்ஸ் கைக்கு போகக்கூடியது, ஆஃப் the record வரக்கூடிய கணக்கெல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா 1 லட்சம் கோடி ரூபாய் ஈஸியா மது வழியா எடுக்கலாம்.
கரெக்ட்.
அவ்வளோ பெரிய மார்க்கெட் அங்க மதுவுக்கு இருக்கு. அந்த மார்க்கெட் எதுக்கு அரசியல்வாதி கையில இருக்கணும்? என் மக்கள் கையில இருக்கலாமே அந்த மார்க்கெட்டை.
ம். ம். ம்.
அந்த 1 லட்சம் கோடி ரூபாவும் வருஷம் வருஷம் என் மக்கள் கைக்கு போட்டும்.
ம்.
இப்ப நீங்க சொல்றீங்க அதுல சாதி இன்வால்வ்டுன்னு சொல்றீங்க, சரி மேபி இருக்கலாம். ஜல்லிக்கட்டுல அதே மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க. அதே மாதிரி இப்ப பார்த்தோம்னா கிரிக்கெட் எடுத்துட்டோம்னா அதுல கூட சாதி இன்வால்வ் தான். ஒரு குறிப்பிட்ட சாதியோட கண்ட்ரோல்ல தான் கிரிக்கெட்டுமே இருக்கு. அதே மாதிரி இப்ப நீங்க கசாப்பு கடைக்கு போனீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட குரூப் கையில தான் அங்க டாமினேஷன் அதிகமா இருக்கு. சோ நீங்க என்ன சொல்லுவீங்க அப்ப? கிரிக்கெட்டே யாரும் ஆடக்கூடாது, ஜல்லிக்கட்டே கூடாது, கறியே சாப்பிடாதீங்க, இல்ல தூய்மை தொழிலாளர்கள் எல்லாம் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட செக்ஷனை சேர்ந்தவங்களா இருக்காங்க, அதனால நான் டாய்லெட்டே யூஸ் பண்ண மாட்டேன் அப்படி சொல்ல முடியாது.
கறி யாரும் சாப்பிடாதீங்க. ம்.
அப்படி இருக்குன்னா அது பிரச்சனை, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க. அதுக்குன்னு அந்த பிரச்சனையை ஒரு சாக்கு போக்கா காட்டி அந்த ஒட்டுமொத்தமா எல்லாத்தையுமே நீங்க பேன் பண்ணாதீங்க. சோ இப்ப இங்க என்ன பிரச்சனைனா, இங்க இருக்கக்கூடிய முற்போக்காளர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, திமுகவை டிஃபெண்ட் பண்ண முடியல, இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் டிஃபெண்ட் பண்ண முடியல.
ம், ம், ம். ம்.
மதுபானங்களை வித்து அநியாய விலைக்கு வித்து மக்களுக்கு எதிராக அந்த விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தட்டி கேட்க துப்பு இல்ல. அதை நம்ம சேலஞ்ச் பண்ணும்போது இதெல்லாம் கொண்டு வராங்க, என்னென்ன விஷயங்களை கொண்டு வர முடியுமோ எல்லாத்தையும் கொண்டு வராங்க. அதுல வந்து சாதி இன்வால்வ்னா சரி, இன்வால்வ்னா பரவாயில்ல. இப்ப கோயிலுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட சாதியினர் போகக்கூடாதுன்னு சொல்லும்போது நீங்க என்ன பண்ணீங்க?
எதிர்த்தோம்.
கோயிலுக்குள்ள போறதுக்கான வேலையை நீங்க பாத்தீங்க, கோயில மூடல, கோயிலுக்குள்ள போகணும் தான் நினைச்சீங்க.
எஸ். Correct, correct.
அதே தான் இதுவும், ஒரு குறிப்பிட்ட சாதியினர் கண்ட்ரோல்ல ஒரு விஷயம் இருக்குன்னா அது எந்த சாதியினரா இருக்கலாம், எந்த தொழிலாவும் இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட சாதியினரோட டாமினேஷன் இடத்துல இருக்குன்னா அதை உடைங்க, நீங்களும் உள்ள போங்க.
ம். அனைவருக்கும் பொதுவா மாத்துங்க.
எல்லாருக்கும் எல்லா தமிழர்களுக்கும் பொதுவான ஒரு விஷயமா இருக்கணும். அங்க மார்க்கெட் இருக்கு, அதான் என்னோட பாயிண்ட்.
ம்.
1 லட்சம் கோடி ரூபாய்க்கு அங்க மார்க்கெட் இருக்கு.
ம்.
அதை எதுக்கு நீங்க கரெக்டான பொலிட்டிஷியன்ஸ் கையில நீங்க கொடுக்கணும்?
பனை மரத்துல இருந்து கல்லு மட்டும் கிடைக்கல, அங்க இருந்து கருப்பட்டி கிடைக்குது, பனங்கிழங்கு கிடைக்குது, பனம்பழம் கிடைக்குது, நுங்கு கிடைக்குது.
ஆமா ஆமா.
ம்.
சோ அந்த மார்க்கெட்டை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுங்க, அது நம்ம கையில இருக்கணும். அது அதை நம்ம கையில நம்ம ப்ராப்பரா அந்த இண்டஸ்ட்ரியை நம்ம கையில வச்சுக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணலாம்.
ம், ம், ம்.
நீங்க சொல்ற மாதிரி நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதியினர் கையில இருக்குன்னா அந்த இடத்துல கவர்மெண்ட் உள்ள இன்வால்வ் ஆகி அதை சரி பண்ணலாம்.
ம், ம்.
அதே மாதிரி குவாலிட்டி பிரச்சனைகள்லாம் வருது, நிறைய கலப்படங்கள்லாம் பண்றாங்கன்ற சிக்கல் வருதுன்னா அந்த இடத்துல கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகி அதை சரி பண்ணலாம். இல்ல அதுக்குள்ளேயே ஒரு மொனோபோலி கிரியேட் ஆகுது, சில விவசாயிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து அவங்க டாமினேட் பண்றாங்கன்னா அதை நீங்க உள்ள வந்து சரி பண்ணலாம். அதை விட்டுக்கிட்டு இந்த மாதிரியான சாக்கு போக்குகள்லாம் சொல்லி அதை ஃபுல்லா பேன் பண்றோம்னா அது என்ன அர்த்தம்? அது
ம், ம். இப்ப மக்கள் வந்து அண்ணன் சீமானோட இப்படிப்பட்ட போராட்டங்களை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க? மக்கள் மத்தியில இப்படிப்பட்ட போராட்டங்கள் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்துது? ஏன்னா தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் இப்படி இயற்கை சார்ந்து கல் இறக்கும் போராட்டம், ஆடு மாடுகளுக்கான மாநாடு இப்படியே தொடர்ந்து நடத்துறாரு இல்லையா? இது வந்து அவரை தொடர்ந்து எதிர்த்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருது இல்லையா? இங்க பாருங்க, இவர் வந்து பிற்போக்குத்தனமா பேசுறாரு, இன்னைக்கு நாம வந்து எவ்வளவோ முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம், இந்த காலத்துல வந்து ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துறாராம், கல் இறக்குறாராம், இப்படியெல்லாம் அவருக்கு எதிராக பரப்புரை செய்வதற்கு அவரே ஒரு வாய்ப்பு கொடுக்கிற மாதிரி அமையுதோ?
இப்ப ரெண்டு விஷயம் எனக்கு என்னன்னா, இதுல என்னோட பர்சனலான நம்பிக்கை என்னன்னா, நம்ம ஒரு வளர்ந்த இண்டஸ்ட்ரியல் எக்கானமியா தமிழ்நாடு மாறணும், ஒரு சிங்கப்பூர் டைப்பான ஒரு எக்கானமியா மாறணும் அப்படின்றதான் என்னோட விருப்பம்.
ம், ம், ம்.
நம்மளோட பொருளாதாரம் இண்டஸ்ட்ரீஸையும் தொழில்நுட்பத்தையும் சார்ந்த ஒரு பொருளாதாரமா இருக்கணும், விவசாயத்தை சார்ந்த ஒரு பொருளாதாரமா இருக்கக்கூடாது அப்படின்றதான் என்னோட பர்சனலான விருப்பம். அதுக்கான காரணம் என்னன்னா, உலகத்துல இருக்கக்கூடிய வளர்ந்த நாடுகள்லாம் எடுத்துக்கோங்க, எல்லா வளர்ந்த நாடுகளையுமே விவசாயிகளோட எண்ணிக்கை கம்மியா இருக்கும்.
ம். ம்.
எந்த நாடுகளெல்லாம் விவசாயிகள் அதிகமா இருக்காங்களோ அந்த நாடுகள் வளர்ச்சி அடையாத நாடுகளா இருக்கும். எந்த நாடுகள்லாம் விவசாயிகள் கம்மியா இருக்காங்களோ இன் டேர்ம்ஸ் ஆஃப் பர்சன்டேஜ் அந்த நாடுகள் பார்த்தோம்னா பெரிய வளர்ந்த நாடுகளா இருக்கும். இப்ப ஜப்பான்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 3% ஃபார்மர்ஸ் வேணா இருப்பாங்க. நான் சொல்றது இது கூட அதை விட கம்மியா இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆஸ்திரேலியாவா இருக்கலாம், ஜெர்மனியா இருக்கலாம், அமெரிக்காவா இருக்கலாம், பிரிட்டனா இருக்கலாம். அரௌண்ட் 5% கீழே தான் ஃபார்மர்ஸோட எண்ணிக்கை இருக்கும்.
ஓகே, எனக்கு புரியுது. ஆனா எல்லா நாடுகளுமே விவசாயத்தை கைவிட்டுட்டா, இல்லைன்னா விவசாயிகளோட எண்ணிக்கையை குறைச்சிட்டா போதிய அளவுக்கு உணவு உற்பத்தி இல்லாம போயிரும் இல்லையா?
சிம்பிளான விஷயம். இப்ப என்னன்னா, மார்க்ஸ் ஒரு விஷயத்தை சொல்லுவார், கார்ல் மார்க்ஸ். டெக்னாலஜி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக லேபரோட குவான்டிட்டி வந்து கம்மியாகிட்டே இருக்கும், ப்ராஃபிட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
ம். ம்.
ஸோ டெக்னாலஜி இன்க்ரீஸ் ஆகும்போது லேபரோட ப்ரொபோர்ஷன் வந்து கம்மியாகிட்டே இருக்கும், ப்ராஃபிட்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா அதே தான் இங்கேயும். இப்ப அமெரிக்கால வந்து உணவு தட்டுப்பாடு கிடையாது, நம்மளை விட அதிகமா உணவு ப்ரொடியூஸ் பண்றான். ஃபார்மர்ஸோட நம்பர்ஸ் தான் கம்மி. ஜப்பான்லயும் அதே மாதிரி தான் ஃபார்மர்ஸோட எண்ணிக்கை குறைவு. அதுக்கான காரணம் என்னன்னா, இப்ப 1 ஏக்கர் நிலத்துல நம்ம ஒரு 10 விவசாயிகள் வேலை பார்க்குறோம்னா, ஆனா ஒரு 100 ஏக்கர் நிலத்தை ஒரு 20 பேர் சேர்ந்து வேலை பார்த்துருவான்.
ம்.
அந்த அளவுக்கு அவங்க அட்வான்ஸ்டான ஒரு டெக்னாலஜி இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ நான் என்ன யோசிக்கிறேன்னா, அதுக்கான வேலைகளை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். மேபி நீங்க சொல்லலாம், இப்ப நம்ம அந்த மாதிரி ரொம்ப அட்வான்ஸான டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணும்போது இயற்கைக்கு புறமான நிறைய விஷயங்கள் பண்ணுவோம், உடல் ரீதியா நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்னா நீங்க யோசிக்கலாம். பட் என்ன ஆகும்னா, அவுட்புட் அதிகமாகணும் அப்படின்ற தேவை ஏற்படும் போது நீங்க அதை செஞ்சுதான் ஆகணும்.
ம்.
நீங்க அதை செய்யாம ஒரு விவசாய பொருளாதாரமாவே இருக்கீங்கன்னா என்ன ஆகும்னா, ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் மற்ற நாடுகள்லாம் வேகமா வளரும், நீங்க தேங்கிருவீங்க. அப்படி இருக்கவே முடியாது, மக்களே நமக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு மற்ற இந்தியன் ஸ்டேட்ஸை விட டெவலப்டா இருக்குன்னா அது காரணம் மற்ற இந்தியன் ஸ்டேட்ஸை விட நம்மகிட்ட
இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ் அதிகம்.
இண்டஸ்ட்ரியல் ஸ்ட்ரென்த் அதிகம். ஸோ நம்ம மோர் இண்டஸ்ட்ரியல் எக்கானமியா இருக்கும்.
ம்.
அவங்க எல்லாம் இன்னும் மோர் அக்ரேரியன் சொசைட்டிஸா இருப்பாங்க, விவசாயத்தை சார்ந்த சொசைட்டிஸா இருப்பாங்க. ஸோ நான் என்ன சொல்வேன்னா, நம்ம வந்து வளர்ந்த நாடுகள் பார்க்கணும், அதை நோக்கி நம்ம கொண்டு போகணும். அது ஒரு ஆங்கிள். பட் இருந்தாலும் என்னோட பாரம்பரிய உணவை நான் விட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, நான் கல்லை விட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, என்னோட நீங்க சொன்ன மாதிரி கால்நடைகளை நான் விட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுவும் முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் தான். அதுல லாபம் இருக்கு. இன்னைக்கு அமெரிக்கால பாப்புலேஷன் கம்மியா இருந்தா அதுல லாபம் இருக்கு. அதை நான் முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணணும், அதை தூக்கி போட்டு போடணும்னு அவசியம் கிடையாது. அதனால ஏதோ விவசாயம் மோசம்னு கிடையாது. விவசாயத்தோட எண்ணிக்கை கம்மி பண்றோம், ஆனா அது முக்கியமான ஒரு செக்டர் தான், முக்கியமான இண்டஸ்ட்ரி தான், அதுல ஏகப்பட்ட ப்ராஃபிட் இருக்கு.
நிச்சயமா, நிச்சயமா.
அதனால இப்ப நம்ம இப்பயே கண்கூடா பாக்குறோம், கல்ல ஏகப்பட்ட பெரிய மார்க்கெட் இருக்கு, அது எதுக்கு நம்ம விடணும்?
ம்.
அது மேபி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் சோறு போடாதான் இருக்கும், ஆனா ஒரு மார்க்கெட் அது, அதை ஏன் நம்ம இழக்கணும்?
ம்.
அதே மாதிரி விவசாயத்துல ஒரு மார்க்கெட் இருக்கு, அதை எஃபெக்டிவா பண்ணுவோம், பண்ணி அதுல இருக்க ப்ராஃபிட் நம்ம எடுப்போம், நிறைய பேர் அதுல சம்பாதிக்கலாம். அதையும் தாண்டி நம்ம பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வரணும், பெரிய பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்லாம் கொண்டு வரணும், அட்வான்ஸ்டான டெக்னாலஜிஸ்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும். ஒரு பேசிக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னா, வெல்த் ஆஃப் நேஷன்ஸ்ல இவரு ஆடம் ஸ்மித் வந்து ஓரளவுக்கு அதை பேசியிருப்பாரு. இப்ப ஒரு நம்ம அரிசி வந்து இப்ப உற்பத்தி பண்றோம்னு வச்சுப்போம், அதுக்கு ஒரு ரேட் இருக்கு, ஒரு 100 ரூபா இருக்குன்னு வச்சுப்போம். அந்த அரிசியை நீங்க பாலிஷ் பண்ணி அதை விற்கும் போது என்ன ஆகுது, மதிப்பு கூடுது அதுக்கு இல்லையா?
மதிப்பு கூட்டி.
சோ உங்களோட லேபரை நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, அதுல உங்களோட உழைப்பை நீங்க போடுறீங்க. அப்ப அந்த 100 ரூபா அரிசி என்ன ஆகும், 110 ரூபாவும் மாறிடும். அதுக்கப்புறம் நீங்க அந்த பாலிஷ் பண்ண அரிசியை நல்லா நீட்டா பேக்கெட்லாம் பண்ணி விற்கிறீங்கன்னு வச்சுப்போம். அப்ப இன்னும் கொஞ்சம் கூட நீங்க லேபரை இன்வெஸ்ட் பண்றீங்க, அப்ப என்ன ஆகும், அது ஒரு 120 ரூபா 130 ரூபா ஆகும். சோ அப்ப வெறுமனே அரிசியை விற்கிறதை விட நீங்க பாலிஷ் பண்ணி பேக்கெட்ல போட்டு விற்கிறீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமா இருக்கும்.
ம்.
அப்ப நீங்க கீழே இருக்கிற அந்த விஷயத்தை பண்றதை விட மேல இருக்கிற விஷயத்தை பண்ணணும். டெக்னாலஜி இன்வால்வ் ஆக ஆக உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாகும்.
புரியுது.
அதனாலதான் நீங்க அமெரிக்காரங்கிட்ட அதிகமான ப்ராஃபிட் இருக்கு. அவன் பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம இண்டஸ்ட்ரியில தான் இருக்கும். அவன் ஏஐ, சாஃப்ட்வேர் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கான். ஸோ அதெல்லாம் ஹைலி அட்வான்ஸ்டான விஷயங்கள். விவசாயம்ன்றது கீழே இருக்கு, அதுக்கு மேல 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 போய் அட்வான்ஸ்டான இடத்துல அவன் டாமினண்டா இருக்கான்.
ம்.
ஸோ அங்க கை வைக்கும் போது நம்ம கிடைக்கக்கூடிய மார்ஜின் ப்ராஃபிட் எல்லாமே இன்னும் ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப பெருசா இருந்தது, இன்னைக்கு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால அந்த மாதிரி எங்க ப்ராஃபிட் அதிகமா இருக்கோ, எங்க மார்ஜின் அதிகமா இருக்கோ, லாபம் அதிகமா இருக்கோ அந்த ஏரியாவை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஆனா அதுக்குன்னு நம்மளோட வேர்களை விட்டு கொடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அதையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும்.
புரியுது. இது தொடர்பா இறுதி கேள்வி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ஐயா சண்முகம் அவர்கள் இதை வந்து கடுமையா எதிர்த்திருக்கிறாரு. கல்லு உணவு அப்படின்னு சொல்றீங்க, அப்ப 3 வேளையும் கல்லையே குடிப்பீங்களா? கல்லு இறக்குறது அப்படிங்கிறது சட்ட விரோதமானது அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு டெமோக்ரஸில அது அப்கோர்ஸ் சட்டவிரோதமான ஒரு விஷயமா இருக்கு. அது சட்டவிரோதமா இருக்கக்கூடாது அப்படின்றது அவனோட ஆர்கியூமெண்டா இருக்கு.
இல்ல, இவங்க ஆள்ற கேரள மாநிலத்துல கல்லுக்கு அனுமதி இருக்கு, அங்க போய் இதையெல்லாம் அவரு பேசின மாதிரி தெரியலையே.
Right right, correct correct correct. ஒரு ஜனநாயகத்துல இங்க ஒரு சட்டம் இருக்குன்னா அதுல சில பிரச்சனைகள் இருக்குன்னு நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி காட்டுறோம்.
ம். ம்.
நம்ம பேசின விஷயங்கள்லாம் இருக்கு, ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குங்க. ஸோ அதை நீங்க பேன் பண்ணக்கூடாது. அதை பேன் பண்ணாம நீங்க அலோவ் பண்ணீங்கன்னா தமிழ் மக்களுக்கு இன்னும் நிறைய நன்மைகள் வரும் நம்ம சொல்றோம்.
அதுல ஒரு மார்க்கெட் இருக்கு.
ஆமா, தமிழ் மக்களுக்கு பொருளாதார ரீதியா நிறைய இழப்புகள் வருது, உடல்நல பாதிப்புகளை ஏற்படுது.
ம்.
எதுக்கு இதெல்லாம் நம்ம அலோவ் பண்ணும்? நீங்க அதை லீகலைஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிருமே அப்படின்றதான் நம்மளோட பார்வையா இருக்கு. ரெண்டாவது, நீங்க என்ன கல் உடலுக்கு நல்லதுன்னா 3 வேளை சாப்பிடுவீங்கன்னா அது என்ன லாஜிக்னு புரியல.
ம். ம்.
அரிசி ஒரு வேளை சாப்பிடாது, 3 வேளை நம்ம ரைஸே சாப்பிட்டு இருக்கோமா என்ன? அப்படி சப்பாத்தி கோதுமை கூட தான் உடம்புக்கு நல்லது, அதுக்கு 3 வேளை நம்ம சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. தேவைப்படும் போது குடிக்கலாம், யாருக்கு தேவை இருக்கோ அதை கல்லை வந்து பருகலாம்.
ம்.
அதுவும் நம்ம கம்பல்சரின்லாம் சொல்ல வரல, கல்ல எல்லாம் பருகியே தீரணும்லாம் சொல்ல வரல, மார்க்கெட்டும் பண்ணல. சிம்பிளான விஷயம் என்னன்னா, ஒரு நல்ல சப்ஸ்டியூட் இருக்கு. சாதாரண ஸ்பிரிட்டை குடிச்சு நீங்க உடம்புக்கு எடுத்துக்கிறதுக்கு, உங்க லங்ஸை கெடுத்துக்கிறது, சாரி இந்த லிவரை கெடுத்துக்கிறதுக்கு நீங்க ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆல்டர்னேட்டிவ் யூஸ் பண்ணுங்க.
இதுல இருந்து வரக்கூடிய பாதிப்புகளை கம்பேர் பண்ணும்போது அதுல பெரிய பாதிப்புகள் இல்லையே.
உண்மை.
அப்புறம் எதுக்கு அதை போட்டு நம்ம குழப்பிட்டு இருக்கணும்?
ம், ம், ம்.
இவங்களுக்கு என்ன வந்தது? இப்ப இவங்க கல்லுக்கு இவ்வளவு பேசுறாங்களே, நீங்க டாஸ்மார்க் எது என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க? சும்மா நாங்க அந்த அறிக்கையை விட்டோம் இந்த அறிக்கையை விட்டோம்லாம் சொல்லக்கூடாது. டாஸ்மார்க்கால இவ்வளவு பிரச்சனைகள் வருது, லட்சக்கணக்கான தமிழர்கள் ஒவ்வொரு வருஷமும் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அது சாதாரண விளையாட்டே கிடையாது.
ம்.
இப்ப ரீசெண்டா கூட கள்ளச்சாராயம் குடிச்சு 60க்கும் மேற்பட்டவர்கள், ஏறக்குறைய 70 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க.
ஆமா.
இதெல்லாம் விளையாட்டே கிடையாது. ஆனா நமக்கு மீடியா பேசுறது கிடையாது, முற்போக்காளர்கள் இதெல்லாம் பேசுறது கிடையாது. இதெல்லாம் பேசாம இதை சேலஞ்ச் பண்ணும்போது நம்ம கிட்ட வராங்க அவங்க. அவங்களோட ஃபுல் முற்போக்கு சக்தியும் நம்ம கிட்ட காட்டுறாங்க.
ம்.
இதை பேசணும் நீங்க. இதை பேசாம இதை எவன் சேலஞ்ச் பண்ணா அவன்கிட்ட சண்டை வந்தீங்கன்னா என்ன அர்த்தம் அது?